ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதாவது வந்து திருவிழாவுடைய தொடர்ச்சியில் மாடு விடும் திருவிழா இன்னைக்கு. அதோட நிகழ்ச்சி தான் பார்க்க போகிறோம்.
சரியான ரைட்டு.
அட்டை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு. அட்டை நம்பர்
நூத்தி இருபத்தி ஆறு. அட்டை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு. பேர் என்னப்பா?
காங்கேயநல்லூர் செல்லியம்மன். அட்டை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு, காங்கேயநல்லூர் செல்லியம்மன் மாடு பாயுது.
ரெண்டு ரெண்டு பக்கம் கை போடணுமாமா மாட்டுக்கு.
அட்டை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு செல்லியம்மன், காங்கேயநல்லூர் செல்லியம்மன் பா.
காங்கேயநல்லூர் தான் செல்லியம்மன், எங்களுக்கு திரௌபதி அம்மன்.
அஜித் குமாரா.
அடுத்து அடுத்த அட்டை நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு.
டிவிஎஸ் வண்டி இது சாவி ஒண்ணு யாரோ விட்டுட்டு இருக்கிறாங்க. மேடையாண்ட சாவி இருக்குது. ஓனன்றமோ
ரைட்டு ரைட்டு ஃபுல்லா ரைட்டு. சென்ட்ரு சென்ட்ரு மாடு சென்ட்ரு மாடு சென்ட்ரு.
கயிறை கீழே விடு, கயிறு இழுத்து கீழே விடு, மேல போடாத, தூக்காத.
ஐயனார் குரூப்ஸ் மிரட்டல் ராஜா மாடு வருது. அட்டை நம்பர் எழுபத்தி மூணு, மிரட்டல் ராஜா.
ஏய் அப்ப
நான் போதுண்ணா. நீங்க சிவி சிங்காச்சி பொட்டு வச்சு பூ வச்சு மாட்டை ஓட்டுறதுல விழுந்துரும் உங்களுக்கு. டைம் மாட்டை விட மாடு மாடு
ஏய்
மாடு.
மாடு மாடு.
ஏப்பா, ஒரு நாலஞ்சு பேர் எழுதுற பின்னாடி போங்கப்பா.
ஓடி
ஒரு நாலஞ்சு பேர் எழுதுற பின்னாடி போங்க, பின்னாடி தட்டி மாட்டு விட.
பச்சைமலை பெருமாள், பச்சைமலை பெருமாள்.
ஒரே
கரசமங்கலம் தர்மா, கரசமங்கலம் தர்மா எக்ஸ்பிரஸ்.
தர்மா.
நம்பர் ரெண்டு கசமான தர்மா எக்ஸ்பிரஸ் மாட்டா இது.
ரெண்டாம் நம்பர்.
அட்டை நம்பர் ரெண்டு, கரசமங்கலம் தர்மா எக்ஸ்பிரஸ் மாட்டை விடுங்க ஐயா.
ஓஹோ,
அட்டை நம்பர்
தர்மா எக்ஸ்பிரஸ் உணர்வு தர்மா தர்மா எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட் வரும் தர்மா எக்ஸ்பிரஸ். ஐயா
மாடு.
மாடு மாடு மாடு. ஆட இந்த மாட்டை ஓட்டி வேடி ஆட
மாடு மாடு.
சென்ற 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 left left ஏம்பா போப்பா போப்பா left போ
சரிப்பா, போய் அத்தனை ரவுண்ட் எத்தனைப்பா, போய் அத்தனை ரவுண்ட் எத்தனைப்பா. அடுத்த ரவுண்ட் எத்தனை பேசாத. அடுத்த ரவுண்ட் எத்தனை போடா பேச.
போ, மாட்டு ரோட்டத்துல போய் மாட்டை பேசலாம் போ.
அடுத்த ரவுண்ட் போதும்.
நாற்பத்தி ஏழு பாயிண்ட் முடிந்தா மாட்டு.
Centre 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 right right. தட்டி அனுப்பிச்சு வருது பாரு, தட்டி அனுப்பிச்சு வருது பாரு. மாடு மாடு ரைட்ல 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 ரைட்ல.
பதினொன்னு புள்ளி முப்பத்தி ஒண்ணு, பதினொன்னு புள்ளி முப்பத்தி ஒண்ணு. லேடிஸ்.
வீர தமிழச்சி எண்ணூத்தி எட்டு.
பொன்னேரி பைபாஸ் ஃபுல்லா லெஃப்ட், பொன்னேரி பைபாஸ். அட்டை நம்பர் எண்ணூத்தி எட்டு,
பொன்னேரி பைபாஸ்.
பொன்னேரி பைபாஸ் அட்டை நம்பர் எண்ணூத்தி எட்டு வீர தமிழச்சி காலை பொன்னேரி பைபாஸ்.
அட்டை நம்பர் எண்ணூத்தி எட்டு. முடிஞ்சா ரெண்டு பக்கம் கையை போட்டுப்பான்.
வீரமங்கை, வீரமங்கை பொன்னேரி எக்ஸ்பிரஸ். வீரமங்கை எக்ஸ்பிரஸ்.
வீர தமிழச்சிக்கு கழுதை வேலை சார்பாக வாழ்த்துக்கள்.
ரெண்டு பக்கம் கை போடணுமா?
பொறுமையா
மாடு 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 மாடு.
தட்டி
மாடு.
Left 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 left
அந்த தட்டி மாடு கொஞ்சம் கீழே இறங்குண்ணா. கொஞ்சம் பொறுமையா வாங்க, மாடு விடலாம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, பொறுமையா வாங்க, மாடு விடலாம்.
ஓடிய வேகம்
ஆ, இந்த பங்கு கொஞ்சம் அப்படி வாங்க.
ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது. சூப்பர்.
மாடு விடலாம், பொறுமையா வாங்க, பொறுமையா பொறுமையா வாங்கண்ணா.
அட்டை நம்பர் ஐம்பத்தி நாலு.
மாட்டை விடு.
மாடு விடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பொறுமையா வாங்க கொஞ்சம். அந்த படமா அடிமாந்தி வாங்கிப்பா கொஞ்சம்.
அட்டை நம்பர்
கழிஞ்சூர் இளைஞரணி கொஞ்சம் வாங்க பாங்க. அடிமந்தில கொஞ்சம் இதுவாகுது, கொஞ்சம் வாங்கப்பா. கழிஞ்சூர் இளைஞரணி கொஞ்சம் வாங்கப்பா, கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க.
ஏய் மச்சான் தண்ணி குடு. ஏய் மச்சான் தண்ணி குடுத்து உட்கார கொஞ்ச நேரம், வெயில் தாங்க முடியல.
அட்டை நம்பர் ஐம்பத்தி நாலு மாட்டை விடு.
அடிமந்தில கொஞ்சம் இதுவாகுது, கொஞ்சம் வாங்கப்பா.
என்னதுண்ணா? என்ன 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 மாட்டு விடுண்ணா, என்ன மாட்டு விடுண்ணா, என்ன
ஏய் இசுரா இசு வர மாட்டேன் அமர்ந்தவ இசு இழுத்து விடு.
மாட்டை விடுண்ணா, விடு விடு விடு. நான் மாட்டை விட்டுட்டேனா? பாவம், நான் மாட்டை விட்டுட்டேனா? ஏய் மாட்டை விடு தம்பி, மாட்டை விடு. அட்டை நம்பர் ஐம்பத்தி நாலு மாட்டை விடு. அட்டை நம்பர் ஐம்பத்தி நாலு மாட்டை விடு. இத்து விடு விடு. மாடு மாடு மாடு. Left right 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 right. Centre வந்து பாரு இப்போ. சென்டர் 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 centre. ஓடிய வேகம் விவசாயி மகன்.
பத்து புள்ளி பரதராமி விவசாயி மாடு.
ஏய் கீழே விளையாடாதீங்களா, மாடு ஒண்ணா.
பரதராமி விவசாயி மாடு நூத்தி நாற்பத்தி மூணு.
அட்டை நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணு பரதராமி விவசாயி மகன் மாட்டை விடு. விவசாயியோட புள்ளியம்பா இந்த மாடு.
அரவிந்த் நீயும் ஓரமா நின்னுப்பா, கைதிகளா வெளியே நிக்கணும்பா.
விவசாயியோட புள்ளியம்பா இந்த மாடு. பரதராமி விவசாயி
மாடு மாடு
Right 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 centre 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 Bharatharami விவசாயமான் centre right side.
Reading கணக்கில் இந்த மாட்டு ரோடு எடுத்துவாங்க. ரீடிங் கணக்குல அட்டை கேன்சல். தெருவில் கண்டுபிடி வழி காட்டுங்கிறாங்க, மாட்ட விடாத.
அண்ணா, டோக்கன் நம்பர் என்ன சொல்லையா? டைம் இல்ல, நேரம் இல்ல, காலம் இல்ல.
I love you
தெருவில் கண்டுபிடிக்கு வழி காட்டுங்கிறாங்க, மாட்டை விடாத. அடுத்த மாடு ரெடி பண்ணி வை.
டோக்கன் சொல்லலாம். நான் டோக்கன் சொன்னா
போயிச்சாப்பா கண்டுபிட்டியே கொடி காட்டுப்பா. போச்சா லாஸ்ட்ல போச்சா?
நான் மாடு போயிட்டான்.
ஆ அடுத்த அட்டை
டோக்கன் நம்பர் என்ன அண்ணா?
அட்டை எண் நூத்தி நாற்பத்தி ஒண்ணு. இப்படி காட்டுப்பா. யாரு காட்டுற அட்டை நம்பரை?
நான் டோக்கன் நம்பர் சொல்லலாம்.
One four three.
அட்டை தெரியலப்பா, நீ யாரு காட்டுறா? நூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
ரெண்டாவது ரவுண்டு.
நூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
ரெண்டாவது ரவுண்டு.
இந்த ரவுண்டோட மாட்டை பிடிச்சி ரவுண்டு கட்டு.
ஏய் கோயிங்களா வெளியே போய், கோயிங்களா வெளியே போய்ப்பா,
இந்த ரவுண்டோட மாட்டை பிடிச்சி ரவுண்டு கட்டு.
விரிஞ்சிபுரம்
மாட்டுக்காரு மாட்டை விடு.
கோயிங்களா வெளியே போய்.
விரிஞ்சிபுரம் முனி நூத்தி நாற்பத்தி ஒண்ணு அட்டை நம்பர்.
இந்த ரவுண்டோட மாட்டை பிடிச்சி ரவுண்டு கட்டு.
ஆ ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சது. இந்த மாட்டு கட்டிக்கலாம்.
அட்டை எண் நூத்தி நாற்பது.
Right right centre left
Left left Left left side உசார், left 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 side உசார், கொடியடிக்கிற உசார், ஓடிய வேகம் ஒன்பது புள்ளி அறுபத்தி மூணு.
மூணு.
அட்டை நம்பர் நாற்பத்தி ஒண்ணு காங்கேநல்லூர் அக்னி தேவன் பா. உஷாரா இருங்க, அக்னி நெருப்பு வரும், உஷாரா இருங்க.
காங்கேநல்லூர் அக்னி
அட்டை நம்பர் நாற்பத்தி ஒண்ணு ரெண்டாவது ரவுண்டு.
ஜான் சிவா உரிமையாளர் அவருடைய காலை காங்கேநல்லூர் அக்னி தேவன் அட்டை நம்பர் நாற்பத்தி ஒண்ணு கொடுப்பா.
ரெண்டாவது ரவுண்டு மாடு விட்டு புடிச்சு கட்டிடுப்பா.
இருநூத்தி முப்பத்தி எட்டு. அப்படியே வாங்கி போப்பா.
Right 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 side உசார், right side உசார், right side உசார், கொடியடிக்கிற உசார், ஓடிய வேகம்
ஒன்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு.
ஒன்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு.
கார் வெட்டியார் அட்டை நம்பர் நூத்தி அறுபத்தி ரெண்டு கார் வெட்டியார். நம்ம இந்த குடிக்கிறதுக்கு வந்திருக்கிற டிராக்டர் தண்ணியில வந்து இந்த ஊர் உள்ள இருக்கிறா இல்ல யாரு உரிமையாளர்களா இல்ல ரசிகர்களா கொஞ்சம் அளவா குடிங்க தண்ணிய,
கீழே கீழே
ரைட் சைடு
வேஸ்ட் பண்ணாதீங்க தண்ணிய.
வெட்டி குரு ஃபுல் ரைட் ரைட் சைடு உசார்.
இஸ்ரா இஸ்ரா இஸ்துரா மாட்டை இஸ்துரா இஸ்ரா
மாடை இழுத்து விடுப்பா, மாடை இழுத்து விடு. நூத்தி அறுபத்தி ரெண்டு மாடை இழுத்து விடு. காடு வெட்டி குரு.
நான் திலீப இஸ்துடுவா.
நான் தண்ணி கட்டுறாங்கடா.
Full right full right full right
மாடு மாடு
Right right centre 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 உசார், centre left left centre உசார், centre உசார், left கொடியடிக்கிற உசார், ஓடிய வேகம்
right.
பத்து புள்ளி பதினேழு இருபது.
விருதம் பற்றி ஒத்த ரோசா.
ஒத்த ரோசா ஒத்த ரோசா ஒத்த ரோசா. அடுத்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டை கொஞ்சம் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்பா. அடுத்த மாட்டினுடைய உரிமையாளர்
இருபது மாட்டை விடு. உடுப்பா, மாட்டை விடுப்பா. அட்டை நம்பர் இருபது மாட்டை விடு.
லெஃப்ட் சைடு உசார், லெஃப்ட் சைடு உசார்.
உடுப்பா உடுப்பா மாட்டேன். அடுத்த அட்டை நம்பரு இருபது. அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்குமா.
நூத்தி பத்தாம் நம்பர் காலை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கப்பா, மாட்டை சீக்கிரம் உள்ள கொண்டு வா. நூத்தி பத்தாம் நம்பர் லீடிங் எடுக்கல, மாட்டை உள்ள கொண்டு வா.
அடுத்த மாடை ரெடி பண்ணி வச்சுக்குமா. இருபது நம்பர் மாட்டை விடு. போதும், போய் வச்சது போதும்.
நூத்தி பத்து number
ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா right
மாடு
right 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 centre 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 போது மாடு சென்ட்ரல் உசார், சென்ட்ரல் உசார், கொடியடிக்கிற உசார், ஓடிய வேகம்
ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு.
நம்ம ஆலாங்காயம் ராஜத்து ராஜா மாடு வந்துச்சான், பசங்க கொஞ்சம் எங்கன்னா வாங்கப்பா.
காட்பாடி கார்த்திகா. ஆட்ட நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்று காட்பாடி கார்த்திகா.
ஆலாங்காயம் ராஜத்து ராஜா மாடு வந்துச்சா, பசங்க கொஞ்சம் வாங்கப்பா.
இந்த மாடு ரெண்டாவது ரவுண்டு. இந்த மாட்டை இதோட பிடிச்சு கட்டு. ஆட்ட நம்பர் நூத்தி எண்பத்தி ஒண்ணு காட்பாடி கார்த்திகா ரெண்டாவது ரவுண்டு.
பைந்தூர் பிரகாஷ் கொஞ்சம் மாட்டுக்கு வாங்க வாப்பா. பைந்தூர் விழாக்குழுவை சேர்ந்த பிரகாஷ் கொஞ்சம் மாட்டு அடிமந்தையில வாப்பா. மாடு வந்துட்டு எதிர்பார்க்கிற மாடு வந்துட்டு
ஆட்ட நம்பர் நூத்தி எண்பத்தி ஒண்ணு காட்பாடி
விசில் வைக்கிறதுப்பா. முதல் சுத்து விட அந்த மாடு எங்க கொஞ்சம் முதல் சுத்து கொடுத்துருப்பா. தயவு செய்து வந்து மாடு விடுங்கப்பா.
அட்டை நம்பர் என்னப்பா? நூத்தி எண்பத்தி ஒண்ணு.
முதல் சுத்து விட அனுமதி.
அட்டை எண் நூத்தி எண்பத்தி ஒண்ணு. வசூல்.
லைனா ஊர்தா.
விடு, மாட்டை இழுத்து விடு, மாட்டை.
நூத்தி எண்பத்தி ஒண்ணு. Right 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 side உசார்.
right.
Right side right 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 side உசார். தட்டி அணைச்சில் போதுப்பா. ரைட் சைடு உசார். சென்டர்ல ரைட் சைடு உசார். கொடி அடிக்கிறது உசார். ரைட் ரைட் ரைட். ஓடிய வேகம்
பதிமூணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு.
நூத்தி எண்பத்தஞ்சு. பைபாஸ் ஓடியா விட மாட்டேன்.
அட்டை நம்பர் நூத்தி எண்பத்தஞ்சு.
எங்க ஒண்ணு தொடு.
ஓவியா நீ போவியா? ஓவியா நீ போவியா?
அண்ணா, விட மாட்டேன். டைம் இல்ல, விட மாட்டேன்.
ஓவியா நீ போவியா?
நேரம் இல்ல, விடு.
ஓவியா நீ போவியா?
ஓவியா தொடு.
போவியா?
அட்டை நம்பர்
அண்ணா,
ஓவியா நீ போவியா?
நூத்தி எண்பத்தஞ்சு.
விட மாட்டேன்.
மாட்டை விடுப்பா.
நூத்தி எண்பத்தஞ்சு.
விட்ட விடு, மாட்டை விடு, போதும் மண்ணு கொட்டினது.
ஓவியாவை பார்க்க மக்கள் ஆர்வமா இருக்கிறாங்க, வெளியே அனுப்பு. பைபாஸ் ஓவியா விட மாட்டேன்.
மாடு.
அடுத்த நம்பர் காட்டு, அடுத்த நம்பர் காட்டு.
அடுத்து அட்டை நம்பர், அட்டை நம்பர் மாட்டுக்காரு அட்டை எடுத்து வந்து விடு.
தலைவர், தளபதி, கவுன்சிலர். ஏய், மாட்டை காட்டு, அட்டை காட்டு. ஏய், அட்டை காட்டு முதல்ல.
அட்டை அட்டை
பா ஸ்டேஜ் கீழே இருக்கிறவங்க தயவுசெய்து கீழே இறங்குங்க. தட்டி விட நிக்காதீங்க.
தலைவரா, அட்டை காட்டுப்பா.
ஸ்டேஜ் கீழே பத்து மணி யாரும் கீழே இறங்குங்க. நான் கீழே இறங்கணும். ஒயிட் ஷர்ட் கீழே இறங்குங்க.
அட்டை
தலைவரா, அட்டை காட்டு.
ஸ்டேஜ் மேல கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா.
அட்டை
மாட்டுக்கு அட்டை
கீழே
அட்டை இல்லையா?
எங்கப்பா?
நம்பர் காட்டு.
ஸ்டேஜ் மேல கீழே இறங்குப்பா.
என்னப்பா அட்டை எல்லாம் மாட்டி ஏன் எத்தனை நாளைக்கு நேத்திங்க கை காட்டு போறேன்னா?
தலைவர அட்டை காட்டு. கழனிக்கார அட்டை காட்டு.
சொல்லுப்பா, மாட்டுக்கு அட்டை எடுத்து வர சொல்லுப்பா முதல்ல.
ஏம்பா அட்டை என்னப்பா?
அட்டை எங்க? அட்டை தொண்ணூத்தி ஆறு.
மாட்டாங்க.
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு.
அட்டை எங்கடா?
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு.
அட்டை எங்க?
தொண்ணூத்தி ஆறு வந்துருச்சு அட்டை.
தொண்ணூத்தி ஆறு.
விடு, மாட்டை விடு.
ரெண்டாவது சொத்து குத்தி கட்டு.
காட்பாடி மின்னல் ராணி, காட்பாடி ஜூனியர்
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாவது சொத்து குத்தி கட்டு.
ஜூனியர் மின்னல் ராணி, ஜூனியர் மின்னல் ராணி.
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு, விட மாட்டா. ரெண்டாவது சொத்து, ரெண்டாவது
ஒண்ணு.
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு.
அட்டை நம்பர் தொண்ணூத்தி ஆறு விடு.
ஏய், மாட்டை விடு.
என்ன பண்ற?
விடு. Left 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 side உசா. Left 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 side உசா. Left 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 left. ஓடி வேகம். ஓடி அடிக்கிறேன்.
போங்கடா போ.
பத்து புள்ளி
பவித்ரன்,
நெல்லூர்பேட்டை பட்டாணி ஃபுல் ரைட்டு.
பவித்ரன்
நெல்லூர்பேட்டை பட்டாணி. கடமுடா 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 மென்னு சாப்பிடுங்கப்பா.
பட்டாணி.
நெல்லூர்பேட்டை பட்டாணி கடமுடா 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 சாப்பிடுங்க பாப்பா.
எழுபத்தி ஒன்பது பட்டாணியா? பட்டாணி.
ஒரு பொண்ணு வாங்க, ஒரு பொண்ணு வாங்க.
எழுபத்தி ஒன்பது பட்டாணி.
மாட்டை விடு, நிக்கிறதுக்காக மாட்டை விடு,
டைம் இல்ல, நேரம் இல்ல. அட்டை நம்பர் எழுபத்தி ஒன்பது, விட மாட்டா சார், விட மாட்டா.
மாட்டை விடுப்பா, மாட்டை விடு.
பட்டாணி வாங்கு.
சாப்பிட்டு பாத்துறா.
இஷ்டம்
நல்லா ரெடியா இருக்கிற பட்டாணி.
எப்படி இருக்குது?
நான் உன்ன மாட்டேன்.
ஏய், எத்த விடுற மாட்டேன்.
ஆ இசிரா கடை, இசிரா கடை
மாட்டை விடு. பட்டாணி கூட்டு வர சொன்னாங்க, ஓலை தூக்கி வந்துக்கிறாப்பா.
பட்டாணி இசி மாட்டா.
பட்டாணி பட்டாணின்னு சொல்லிட்டு ஓலை மட்டை தூக்கி வந்துக்கிறாங்கப்பா.
என்னப்பா பட்டாணி என்ன பண்ணுகிறா?
மாட்டை விடு, போதும் விடுப்பா.
பட்டாணி
எவ்வளவு நேரம் தான் கஷ்டப்பீங்க?
பட்டாணி பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வந்துருக்காங்க.
மாட்டை விடுப்பா.
அட்டை நம்பர்
பட்டாணி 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 நாங்க பிளாஸ்டிக் கவர்ல தான் இது ஒண்ணே காணாதுடா.
பட்டாணி ஊற வச்சுக்கிறாங்க, இருப்பா இருப்பாங்க.
ரைட் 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 பட்டாணி right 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 ஃபுல்லா ரைட். தட்டி மேலே வருது பாரியா. Right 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 ஃபுல்லா ரைட். கடைசி வரைக்கும் ரைட்ல போல ஒரு வேகம்.
பத்து புள்ளி நாற்பத்தஞ்சு. Left left
full right
புல்லா லெப்டம்பா Malipattu bypass ராணி.
full left left side உஷார்பா. லெஃப்ட் சைடு உஷாராரு. ஃபுல்லா லெஃப்டா மாறு மாலிப்பட்டு.
அட்டை எண் நூத்தி முப்பத்தி ஐந்து ஃபுல் லெஃப்ட்.
லெஃப்ட் சைடு விட மாட்டேன். டைம் இல்ல, விட மாட்டேன். ஈத்து விடு தம்பி, ஈத்து விடுப்பா ராஜா. அண்ணா உண்ண மாட்டேன், விட மாட்டேன், ஈத்து விட மாட்டேன். டேய் தம்பிக்காரா
நூத்தி முப்பத்தஞ்சு மாடு வருது மாலிப்பட்டு.
நூத்தி முப்பத்தஞ்சு
நூத்தி முப்பத்தஞ்சு மாலிப்பட்டு மாடு வருது பாருப்பா.
right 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 ஃபுல்லா right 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 right.
விட்டமா விட்டமா போப்பா, விட்டம்போ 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 விட்டுட்டும் போ விட்டுட்டும் போ.
நூத்தி முப்பத்தஞ்சு ஃபுல்லா ரைட் சைடு வந்து பாரு. கடைசி வரைக்கும் ரைட்.
நம்ம சவுண்ட் சர்வீஸ்
தளபதி அட்டை நம்பர் சொல்லு.
அட்டை காட்டு.
ஏய் அட்டை காட்டு, அட்டை காட்டு என்ன பண்ணிடுறா?
மாட்டுக்கார அப்படியே இருபத்தி ரெண்டு
அட்டை நம்பர் என்ன காட்டுங்க. அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு
அண்ணா விட மாட்டேன்.
மாட்டை விடு.
அட்டை நம்பர் விடு கொஞ்சம் வர. அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு.
மாடு மாடு
Left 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 ஃபுல்லா left centre centre left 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 ஃபுல்லா லெஃப்ட் வந்து கடைசி வரைக்கும் லெஃப்ட் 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 லெஃப்ட். அட்டை நம்பர் ஒரேகம்
பத்து புள்ளி தொண்ணூறு
வண்டநாகல் ராணி,
ரைட் சைடு போட்டோங்க.
வண்டநாகலுக்கு ராணி. அட்டை நம்பர் எழுபத்தி எட்டு full right side. Right side விட்டு ஓடி வந்து வழி விடு மாட்டுங்க.
விஜயகார்
நான் ஒண்ணா ராணி ஒண்ணா மாட்டா. ஏய் தம்பி நான் விட மாட்டேன்.
அட்டை எண் எழுபத்தி எட்டு ஃபுல் ரைட்டு, ரைட் சைடு உஷார்,
அட்டை நம்பர் எழுபத்தி எட்டு வண்டநாகல் ராணி விடு மாட்டா.
Right side.
நீங்க போய் மாட்டை கூட்டு வந்துருங்கப்பா.
தளபதி விடு மாட்டா.
மாட்டை கூட்டு வந்துரு. மாடு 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 மாடு.
Right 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 full right தட்டி மேலே வந்து right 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 full right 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 மாடு ரைட் சைடு ஃபுல் ரைட் சைடு ஒரு வேகம்.
ஒன்பது புள்ளி அறுபத்தஞ்சு.
நீங்க இருக்கிறதே ஒரு இருபது மாதிரி தான். நீங்க சண்டை போடுறது லேட் ஆகுது. வா முன்னாடி வா, மாட்டை வைக்கிறேன். என்ன பண்ணுறா?
ஐயப்பா ஐயப்பா கொஞ்சம் வழி விட்டு இறங்கிட்டோம்.
அட்டை நம்பர் என்ன வந்தா?
வேலூர் ஒன்றிய கழக செயலாளர் சி எல் ஞானசேகரன் அண்ணா அவர்களை அன்போடு விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வேலூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் சி எல் ஞானசேகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக இவ்விழாவுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். என்ன பண்ற? ரொம்ப நேரம் ஆகுது, Time இல்ல.
Full right. அட்டை எண் அஞ்சு புளியமத்தூர் ராக்கெட் ராணி ஃபுல் ரைட்டு.
ராக்கெட் ராணி வா, சீக்கிரம் வா. ராக்கெட் ராணி வா, நேரம் இல்ல, டைம் இல்ல, வா.
பாப்பா அஞ்சாம் நம்பர் புளியமத்தூர் ராக்கெட் ராணி என்ன பண்ணுது? இஸ்து விடு, கயிறே இல்லையா? இஸ்து
மாட்டை விடுப்பா, அஞ்சாம் நம்பர் மாட்டை விடுப்பா முதல்ல.
ராக்கெட் ராணி விடு, தண்ணி வீட்டுக்கு போய் காட்டிக்குவ.
மாட்டா.
Right
Right right right right right right right right right full right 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 full right right full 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 right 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 கடைசியா ரைட் உசார், கொடியடித்த உசார், தண்ணீர் உசார், ஓடி வேகம்.
right சைடுல மாட்டை
பதினொன்று
ஒன்
பதினொன்னு நூத்தி பதினொன்னு
அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு ட்ரிபிள் ஒன்
எல்கேஎம் மக்கள் மன்னன்.
எல்கேஎம் மக்கள் மன்னன் அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு
அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு எல்கேஎம் மக்கள் மன்னன். ஃபுல் ரைட்டு, ரைட் சைடு உஷார்.
ஃபுல் ரைட்டு அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு எல்கேஎம் மக்கள் மன்னன். மாட்டை விடு.
ஃபுல்லா ரைட் நூத்தி பதினொன்னு எல்கேஎம் மக்கள் மன்னன் ஃபுல் ரைட் சைடு. ஆள் அடிக்குமா உசாராயிர உன்ன மாட்டா. ஏய் தம்பி, டேய் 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 டேய். அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு அட்டை நம்பர் நூத்தி பதினொன்னு எல்கேஎம் மக்கள் மன்னன் ஃபுல்லா right side right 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 full right A K மக்கள் right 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 ஃபுல்லா right right side ஃபுல்லா ரைட்.
எல்கேஎம் மக்கள் மன்னன் விடலாம் விடலாம் மாட்ட விடுங்க. Right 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 side உஷார், ரைட் ரைட் ரைட். ஓடி வேகம் எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்னு
எட்டு புள்ளி.
வருகை தந்துள்ள வேலூர் மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சி எல் ஞானசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
விழாக்குழு தலைவர் அவரை வரவேற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி எண்பத்தி ஒன்பது
விழாக்குழு தலைவர் அவர்களை
ஆந்திரா ஓம் சக்தி
ரைட் சைடு.
அட்டை நம்பர்
சென்டர் போகும். அட்டை நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆந்திரா ஓம் சக்தி சென்டர் போகுமா மாடு.
அட்டை நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பது
அட்டை எண் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆந்திரா ஓம் சக்தி சென்ட்ரல்.
ஆந்திரா
நூத்தி எண்பத்தி ஒன்பது மாட்டை விடுப்பா.
சென்று சென்று விட மாட்டேன்.
நூத்தி எண்பத்தி ஒன்பது
ஓம் சக்தி விட மாட்டேன்.
ஆந்திரா ஓம் சக்தி,
அட்டை நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஓம் சக்தி புள்ள சென்று
ஓம் சக்தி உடுப்பா, ஓம் சக்தி உடுப்பா, உடையா.
ஆந்திரா ஓம் சக்தி குப்பம் மண்டல் தேவராஜ மாடு. ஆந்திரா ஓம் சக்தி ஆந்திரா ஓம் சக்தி Kuppam Andhra Om Sakthi.
Left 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 centre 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 உஷார், சென்ட்ரல் உஷார், கொடியேறும் ஓடி வேகம்.
Left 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 centre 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 centre. கருஷா
அட்டை நம்பர்
இரு மாட்டோட இரு முத்து.
பிரகாஷ், ஏ பிரகாஷ், பிரகாஷ், பிரகாஷ்.
ஏய், அடுத்த நம்பர் காட்டுப்பா. அடுத்த நம்பர் என்ன? அடுத்த நம்பர் என்ன சொல்லு. ஏய், அவன் நம்பர் விடுப்பா, விட்டு வேலை பாரு. அடுத்த நம்பர் ஏழு.
ஏ என்ட்ரி போலாமாயா? என்ட்ரி போலாமா?
அடுத்த நம்பர் காட்டுப்பா.
ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு என்ட்ரி போடலாமா?
வேலை.
ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு என்ட்ரி போடலாமா?
நான் சொல்றது
போடு, போ, கிளம்பு. ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு என்ட்ரி போடலாம் போ. ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு என்ட்ரி போட்டோம் போ. அட்டை நம்பர், அட்டை நம்பர்
ஏய், அடுத்த நம்பர் காட்டுப்பா, அட்டை காட்டுப்பா.
நூத்தி எண்பத்தி ஒன்பது. அட்டை நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு. கிளம்புங்க.
இருபத்தி நாலு. அடுத்த நம்பர் இருபத்தி நாலு.
நூத்தி எண்பத்தி ஒன்பது என்ன ரேட்டிங் சார்?
கீழே இருங்க தம்பி, கீழே இருங்க, முதல்ல கீழே
நாலு வா, மாட்டை எடுத்துருவா. நான் வாரம் வந்து நானா வாரம் வந்து பேசிக்கணும்.
இருப்பா, இருப்பா, செக் பண்ற இருப்பா, அவசரப்படாதீங்கப்பா.
அட்டை நம்பர் இருபத்தி நாலு விட மாட்டா.
யார் பாரு ஸ்டேஜ் மேல ஏறி பேசுறது?
இருப்பா கொஞ்ச நேரம். டேய் தம்பி, கொஞ்சம் கம்முடா, கொஞ்ச நேரம் இருடா.
யார் பாரு மேலே ஏறுத? ஏப்பா, யார் பாரு மேல? கீழே கீழே இருப்பா, மேலே இருந்தா.
ஜூனியர் வரலாறு அட்டை எண் இருபத்தி நாலு.
என்டிஆர் வரலாறு லத்தேரி பாபு. என்டிஆர் வரலாறு லத்தேரி பாபு மாடு. அட்டை நம்பர் இருபத்தி நாலு.
அட்டை எண் அட்டை எண் இருபத்தி நாலு என்டிஆர் வரலாறு. ஏய் கயிறை இட்டு விடு.
அட்டை நம்பர் இருபத்தி நாலு என்டிஆர் பாபு. அட்டை நம்பர் இருபத்தி நாலு.
ஏய் ஏய்
ஏய்
ஏய், யார் அவன்?
ஏய் ஏய் ஏய், விழா கூப்பிட்டு கையில.
ஏய், அவனை
ஏய் தம்பி, ஏய் பச்சை கொட்டை, ஏய் பச்சை கொட்டை கும்பிடுறா.
என்டிஆர் வரலாறு அட்டை நம்பர் இருபத்தி நாலு. என்டிஆர் மாடு.
ஏய்.
அட்டை நம்பர் இருபத்தி நாலு என்டிஆர் மாடு. என்டி ராமாராவ் வரலாறு ஓகேவா?
அட்டை நம்பர் இருபத்தி நாலு.
ராமாராவ் வரலாறு அட்டை நம்பர் இருபத்தி நாலு. மாட்டை விடு.
என் டி ராமராவ் விடு. Left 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 ஃபுல்லா லெஃப்ட் லெஃப்ட்.
left left
அட்டை நம்பர் இருபத்தி நாலு ஃபுல்லா லெஃப்ட் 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 ஃபுல்லா லெஃப்ட்.
ஓடிய வேகம்.
டேய் கடாய, டேய் டேய் என்ன உண்டா? வெளிய போ, வெளிய போடா.
ஒடுக்கத்தோடு சாதிக்க பிறந்தவன் கண்ணுக்குட்டி போகிறது
என்ன உண்டா?
கம்மன் நில்லு, கம்மன் நில்லு, வெளியே போ.
ஃபுல்லா ரைட்டு. சத்தம் போடாதீங்கப்பா.
ஏமா அந்த ரெண்டாம் நம்பர் மாடு கொஞ்சம் உள்ள வர சொல்லுப்பா. அப்படியே ரெண்டாம் நம்பர் மாடு உள்ள வர சொல்லுப்பா.
ஒடுக்கத்தோடு ஒடுக்கத்தோடு சாதிக்க பிறந்தவன் கண்ணுக்குட்டி வருதுப்பா. தயவு செஞ்சு யாரும் கையில பண்ணாதீங்க.
ஏய் நூத்தி எண்பது நம்பர் மாட்ட.
நூத்தி எண்பது விட மாட்டேன்.
நூத்தி எண்பது கண்ணுக்குட்டி
நூத்தி எண்பது விடு, விட மாட்டேன். டேய் கண்ணுக்குட்டி விட்டுறாத.
Right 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 full right right
ஃபுல்லா left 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 left. டேய் கண்ணுக்குட்டி பறக்குதுடா இது. Left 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 ஃபுல்லா left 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 right.
right
ஒரு வேகம்.
current.
Current
ஏய் கரண்ட் இசூர்ரா.
அட்டை நம்பர் விடுப்பா, கரண்ட் விடு.
ஃபுல் ரைட்டு, கரண்ட் ஃபுல்லா ரைட் அடிக்கும் போதே பாத்துக்கோ.
அட்டை நம்பர் ஐம்பத்தி ரெண்டு வடுநகர கரண்ட் விட மாட்டா.
Right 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 side sir right right
Right right right right right right ஃபுல்லா ரைட். வடுநகர current right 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 ஃபுல்லா ரைட். அட்டை நம்பர் ஐம்பத்தி ரெண்டு வடுநகர கரண்ட் பட்டா சாக்கடை ஃபுல்லா ரைட் சைடு.
right. ஓடிய வேகம்
ஒரு வேகம்.
பதினொன்று டிவிபி டான் அறுபத்தி ரெண்டு அட்டை நம்பர் அறுபத்தி ரெண்டு டிவிபி டான்
ஃபுல் ரைட்டு
அட்டை நம்பர் அறுபத்தி ரெண்டு டிவிபி டான்.
ஃபுல்லா ரைட்ல வரணும்ப்பா மாடு. ரைட்டு உஷாரு, ஃபுல் ரைட்டு, ரைட்ல உஷாரா இருங்க. ரைட்டு
அட்டை நம்பர்
இழுத்து விடுமா மாடா, மாட்டா.
விட போதா. ஃபுல்லா right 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 ஃபுல்லா ரைட். கட்டி அடிச்சு பாரு. டிவிபி டான் ஃபுல்லா ரைட் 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 ரைட். கடைசி வரைக்கும் ரைட். சென்டர் வந்து மேலே ஏரியா. ஒரு வேகம் பத்து புள்ளி ஜீரோ நாலு.
அடிக்கும். பேரப்பட்ட ரோமன் ரெயின் ஆள் அடிக்கும்.
அட்டை நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு.
ரோமன் ரெயின் ஃபுல்லா லெஃப்ட்.
நூத்தி ஐம்பத்தி மூணு அட்டை நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு
சீக்கிரம்.
ஆள் தானே அடிக்குது. அச்சா அச்சி போய் நாங்க பாத்துக்கிறோம் போங்கடா. பேரம்பட்டு ரோமன் ரெயின் நாங்க பார்க்காத ஆளா போங்கடா, நாங்க பாத்துக்கிறோம்.
அட்டை நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு.
அட்டை நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு. மாடை விடுப்பா, மாடை விடு,
அட்டை நம்பர்
விடு விடு மாட்ட விடு மாட்ட விடு மாட்ட விடு
விட மாட்டா, விட மாட்ட, விட விட
மாட்டை விடு,
ஓட மாட்டுக்கா
விட மாட்டா, விட நான் விட மாட்டேன் தலைவர, விட மாட்டா,
மாடு கரெக்டா.
மாட்டை விடு,
விட மாட்டா.
ஏய் மாட்டை விடுப்பா.
மாட்டை விடு, மாடு மாடு.
Centre left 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 நூத்தி ஐம்பத்தி மூணு லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் சைடு. அட்டை நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு ஃபுல்லா லெஃப்ட் சைடு. கடைசி வரைக்கும் லெஃப்ட்ல போகுது. ஒரு வேகம்.
ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு.
அட்டை நம்பர் சொல்ல
இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
வசந்தகுமார் எங்கிருந்தாலும்
அட்டை நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. விட மாட்டா.
கேட்டுக்கொள்கிறோம்.
நான் டைம் இல்லைண்ணா, சீக்கிரம் வாண்ணா. இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அட்டை நம்பர்.
ஆலாங்காயம்
ஆலங்காயம் மாணிக் பாஷா பாஷா மாணிக் பாஷா.
பாசா.
ஈத்து விட மாட்டா, டைம் இல்ல. ஆனந்தா ஈத்து விடு. டைம் இல்ல, மாணிக் பாஷா விடு.
ஆலாமரம் ஏழு.
மாடு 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 மாடு
Left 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 ஃபுல்லா லெஃப்ட். மாணிக் பாஷா ஃபுல்லா left. Alangayam Manik Basha left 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 left.
கொடி அடிக்கிற கருப்பான
விட மாட்டா. அடடா.
பத்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது.
நன்றி.
அட்டை நம்பர் நாற்பத்தி ரெண்டு. மாட்டை இதோட புடிச்சு கட்டு, புடிச்சு கட்டு.
ஊர் நாட்டாமைக்காரர் வசந்தகுமார் அவர்களை மேடை அருகே வருமாறு
புடியா மாட்டை புடிச்சு கட்டியா.
ஏய், குழந்தைங்கள ஓரண்டி கோய்ப்பா.
ஜூனியர் புலி அட்டை நம்பர் நாற்பத்தி மூணு.
குமார் அவர்கள் மேடை அருகே வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாமா அந்த பக்கம் விழா தலைவர் அந்த பக்கம் இருக்கிறார் பாரு, கூப்பிடுறாரு பாரு.
அட்டை நம்பர் நாற்பத்தி மூணு. புலி விடுவா மாட்டா.
ரைட் சைடு
ஃபுல்லா ரைட். நாற்பத்தி மூணு புலி விட மாட்டா.
மாடு மாடு ரைட் சைடுல வருது பாருப்பா மாடு.
Right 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 right.
Right side, right
புலி ரைட் சைடு ஃபுல்லா ரைட் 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 ரைட். ஃபுல்லா ரைட்ல போற, தடி மேல போற.
கொடி அடிக்கிறது சார்.
ஓடி வேகம்.
புள்ளி எழுபது.